ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. அனைவருக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த பூஜை வந்துட்டு எப்படி ஃபுல்ஃபில் பண்ணேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். Two forty five three o'clock போல் போய் தூங்கிட்டேன் ஒரு ஒன் ஹவர். அதுக்கப்புறம் ஏஞ்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய பூஜை வேலைக்கு ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். கிச்சன்லேயுமே விளக்கெல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்துட்டு நைட்டு பூவெல்லாம் எதுவும் போடலை. காலையில் தான் குளித்து முடிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு பூ அலங்காரம் எல்லாமே ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பித்தேன். பூஜை ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். நமக்கு முதல்ல பூஜை ரூமில் வந்துட்டு எல்லா வேலையுமே முடிஞ்சிட்டுனா ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி துளசி செடிக்கிட்ட வந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். துளசி செடியை முடிச்சுட்டு பூஜை, அதுக்கப்புறம் நிலைவாசல், அதுக்கப்புறம் பூஜை ரூமுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக முதல்ல இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமா வந்துட்டு எதை தான் செட்ரைஸ் பண்ணணுமோ அது எல்லாமே இன்னொரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செட்ரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். பைனாப்பிள் எல்லாம் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு மேங்கோஸ் வைக்க மறந்துட்டேன். அதனால் லாஸ்ட்டாக வந்துட்டு மேங்கோஸ் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். நேற்று வந்துட்டு தோராயமாக காட்டியிருப்பேன் எந்த அளவுக்கு வந்துட்டு ஃபினிஷிங் வரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கான முழு பூஜை வீடியோ என்னுடைய வரலட்சுமி விரதம் வந்துட்டு முழுசாக வந்துட்டு இன்றைக்கி எப்படி பண்ணேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டெப்ஸ் இருக்கிறதால பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டெப் இருக்கிறது தான் நான் வந்துட்டு செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். நிலைவாசலுமே பார்த்திங்கன்னா இந்த தோரணம் வந்துட்டு அழகாக வந்துட்டு மாவிலையில் ரோஸ் எல்லாம் வச்சு அழகாக எங்கள் நாத்தனா பையன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சைடில் வந்துட்டு தோமாலை வந்துட்டு மாட்டி வச்சுருக்கேன். நிலைவாசலுமே அந்த மாதிரி மாலை ஒன்று சிங்கிள் சிங்கிள் சைடாக வந்துட்டு மாட்டி வச்சுருக்கேன். பூவெல்லாம் ரேட் அதிகமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எல்லாம் அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரிஞ்சிச்சு. நான் வந்துட்டு பூஜை முடிக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங் இருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட்டுடுவேன். என்னால் வந்துட்டு இப்போல்லாம் பசிக்கு தாங்க முடியறதில்ல. அதனால் என்னுடைய பூஜை ஒர்க் முடிய முடிஞ்சிச்சுன்னா சாப்பிட்டுடுவேன். இப்போ வந்துட்டு பூவெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு திரியெல்லாம் போட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பால் காய்ச்சிட்ருக்கேன் நெய்வேத்தியத்துக்கு. இன்னொரு பக்கம் ஒப்பட்டு செய்கிறதுக்காக பருப்பு வேக வச்சுட்டேன். சாம்பார் செஞ்சுட்டு இட்லி வச்சிடலாம் காலையிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாயசம் பண்ணணும். அதுக்கப்புறம் பொரியல், சாதம், ரசம் எல்லாம் செய்யணும். இந்த சமையல் வேலை முடிச்சிட்டா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக எல்லாமே எடுத்து தனித்தனியாக வச்சுட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வெல்லம் வந்து இடித்து வைக்கணும் ஒப்பட்டு செய்கிறதுக்காக, அதனால் அதையுமே எடுத்து வச்சுருக்கேன். மைதா எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஈஸியாக வந்துட்டு நம்ம கிச்சனில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டா மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாததுக்கு அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப டயர்டாக ஆகிடும். அதுக்கப்புறம் போக போக நெய்வேத்தியத்துக்கு பால் காய்ச்சி ஆற வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொண்டு வந்து வச்சுட்டேன். இது வந்து இப்போது பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அத்தை பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி தீபதூப ஆராதனை எல்லாமே காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் கிச்சனில் நான் சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பூஜை ரூம், அதுக்கப்புறம் ஹாலில் பார்த்திங்கன்னா வரலட்சுமி வச்ச இடத்துலையுமே தேங்காய் வந்துட்டு அந்த அளவுக்கு அழகாக ரவுண்டாக உடஞ்சிது. அதுவே ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அத்தையே சொல்லிட்டு இருந்தாங்க, நல்லா ரவுண்டாக அழகாக உடஞ்சிருக்கு தேங்காய் ரெண்டு இடத்துலையுமே அப்படின்னு சொல்லிட்டு. தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு சாமி கும்பிட்றோம் அப்படின்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அசம்பிள் ஆகிடுறாங்க. அதுவே ஒரு பெரிய திருப்தின்னே சொல்லலாம். எல்லாமே குளித்து முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு ஆன் டைமில் வந்துட்டாங்க பூஜை பண்ணுறதுக்குள்ளே. Six thirty to eight thirty நல்லா இருந்துச்சு. அந்த டைமில் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் பொறுமையாக வந்துட்டு பூஜையை அந்த டைமிங்ஸில் முடிச்சுக்கிட்டேன் வரலட்சுமி நோம்புக்கு. நானுமே பார்த்திங்கன்னா தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி சாமியை வந்துட்டு திருப்தியாக வந்து இன்றைக்கி சாமிக்கு பூஜை பண்ண மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வாட்டி புடவை கட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ப்ரீ ப்ளீட் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த சாரீ கட்டுறது வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. ரொம்ப அழகாக வந்திருக்கு. எனக்கே பார்த்திங்கன்னா பார்க்கணும் போல் இருக்கு இன்னும் அந்த கடவுளை வந்துட்டு நானாக பண்ணேன் இந்த அளவுக்கு அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வரலட்சுமி வந்துட்டு சாரீ ட்ராப்பிங் பண்ணி அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாம் உங்கள் கமெண்ட்ஸை வந்துட்டு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த வரலட்சுமி நோன்பு டெக்கரேஷன் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அதையுமே உங்கள் கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு வருஷமே ஒவ்வொரு மாற்றமாக வந்துட்டு பண்ணிகிட்ருப்போம். இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையுமே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வந்துட்டு வரலட்சுமி நோன்பை வழிபட்டீங்க அப்படின்றதையுமே தெரியப்படுத்துங்க. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சுமங்கலி பெண்கள் வந்துட்டு வரலட்சுமி நோன்பு வந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்லுவாங்க. நான் முதல்ல இருந்து கலசம் வச்சு தான் வந்து வழிபட்டுட்டு இருந்தேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்துட்டு நான் இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்ட சேஞ்சஸ் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நான் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
அடுத்தடுத்த வருஷம் எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஐடியாஸ் வந்து மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்பேன். நம்ம திருப்தியாக செய்கிற எந்த ஒரு விஷயமுமே பார்த்திங்கன்னா நம்மளை வந்துட்டு முழுமையாக நம்ம கடவுளை வந்து சேரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இன்றைக்குமே எனக்கு வந்துட்டு திருப்தியாக இருந்துச்சு. எல்லா பூஜையுமே எல்லாமே இத்தனை நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனல் லுக் நம்மளுக்கு கடவுள் நல்லா வந்துட்டு சாரீ கட்டுறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமுமே பார்த்திங்கன்னா அம்சமாக பொருந்துச்சுன்னா அது வந்துட்டு அந்த ஒரு குறிப்பு தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வந்து கடவுள் ஏற்றிருக்காரு அப்படின்றத நான் எப்போவுமே மனசில் ஏற்றுப்பேன். அத்தைக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்துடுவேன் காலையிலேயே. இன்றைக்கி வந்துட்டு அவங்களுடைய பாதத்தில் முழுசாக மஞ்சளை தடவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்துமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி எல்லாமே போட்ட உடனே பார்த்திங்கன்னா நல்லா கோயில் மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் கிடைக்கும். அதுக்கப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா அத்தை வந்துட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்தாங்க. நானுமே காலையிலேயே எடுத்துக்கிட்டேன். நம்ம பூஜை முடிச்சுட்டு நாமளே முதல்ல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கையில் வந்துட்டு இந்த மாதிரி காப்பு கட்டிக்கிட்டோம். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி விட்டுட்டேன். நானுமே கட்டிக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன் வீட்டில் அத்தைக்கிட்ட. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் எடுத்துக்கல, பொறுமையாக வந்துட்டு எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஆளுக்கு ஒரு வேலை பண்ணதால் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்குமே பாதத்தில் வந்துட்டு மஞ்சள் எல்லாம் பூசி விட்டுட்டேன். சுமங்கலிக்குமே பூசலாம். அதை விட சின்ன பசங்க இந்த மாதிரி கன்னி பசங்களுக்கு எல்லாமே நம்ம பாதத்தில் இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சள் தடவுறது ரொம்பவே விசேஷம். அதனால் வீட்டில் நம்ம வீட்டில் மகாலட்சுமி அப்படின்னா நம்ம பெண் குழந்தைகள் தானே, அதனால் அவங்களுக்குமே ஃபஸ்ட்டு நான் செஞ்சு விட்டுட்டேன். ஒவ்வொருத்தராக பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் தான் பையன் வந்து குளிச்சுட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவனுமே சாமி கும்பிட்டுட்டான். வீட்டில் கடைசியாக ஏஞ்சிதே இவன் தான். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் வந்துட்டு பூரணம் எல்லாம் ரெடி பண்ணணும் ஒப்பட்டு செய்கிறதுக்காக. அந்த வேலையுமே பார்த்திங்கன்னா நானும் சைட் பை சைடாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஒவ்வொருத்தராக வர ஆரம்பி ஆரம்பிப்பாங்க. நானுமே வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் தம்பி வீடு, அக்கா வீடு, நாத்தனார் வீடுன்னு சொல்லிட்டு போயிட்டு வரணும். அதனால் அங்கே கிளம்பணும் அப்படின்றதுக்காக கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருந்தேன். காலையில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்துட்டு இந்த பசுமாட்டை கொண்டு வந்து ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வெல்லம் அதுக்கப்புறம் வாழைப்பழம் எல்லாமே பசங்க கையால் கொடுத்துட்டு என்னுடைய வேலை பார்த்துட்டு இருந்தேன். மதியம் பார்த்திங்கன்னா நாத்தனா பொண்ணு அதுக்கப்புறம் நாத்தனார் வந்திருந்தாங்க. அவங்களுக்குமே மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு நான் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்துட்டு தம்பி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். முதல்ல பார்த்தது தம்பி வீட்டில் வந்துட்டு அலங்காரம் பண்ணது தான். இந்த அலங்காரம் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வீட்டில் தான். அதுக்கப்புறம் தம்பி வீடை முடிச்சுக்கிட்டு சித்தி வீட்டுக்கு தான் போயிருந்தேன். நான் யார் யார் வீட்டில் போயிட்டு மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கிட்டனோ அவங்க வீட்டிலோடைய கிளிப்பிங்கெல்லாம் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்றதையுமே ஷேர் பண்ணுங்கள். எல்லார் வீட்லையுமே பார்க்கும்போது வரமகாலட்சுமி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அம்சமாக அழகாக இருந்தாங்க.
இந்த வீட்டில் தான் இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த வீட்டில் தான் இப்படி இருக்கா அப்படின்றதெல்லாம் இல்லை. எதுவுமே திருப்தியாக செஞ்சாலே, சின்ன விஷயமா செஞ்சாலுமே போதும், அது வந்துட்டு முழுமையாக வந்துட்டு கடவுளை சேரும். எனக்கு எல்லா வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்துட்டு பூஜை பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதே ஒரு வரம்னு நினைக்கிறேன். எனக்கு வந்துட்டு இந்த சாரீ, இந்த டெக்கரேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவுமே இன்னொரு சித்தி வீடு தான். அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா அழகாக வந்துட்டு இந்த மாதிரி சாரீ ட்ராப் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க பொண்ணு தான் பண்ணது. ரொம்ப அழகாக க்யூட்டாக வந்துட்டு பொறுமையாக செஞ்சுருக்காங்க. இது வந்துட்டு அக்கா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அக்காவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துட்டு சீரியல் லைட்டெல்லாம் போட்டு பழம் எல்லாம் வச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொன்றுமே நம்ம சும்மா ஒரு கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணாலுமே அதையே பார்த்திங்கன்னா ரொம்ப கழையாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு என் நாத்தனார் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவங்களும் பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. எல்லா வீட்லேயுமே டெக்கரேஷன், பூவு எல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த வைபுக்குள்ளேயே போயிடுவோம். அந்த அளவுக்கு சூப்பராக எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. நாத்தனார் வீட்டில் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு பார்த்திங்கன்னா என்னுடைய காலுக்கு வந்துட்டு மஞ்சள் தடவி விட்டாங்க. அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நானும் இன்னொரு தம்பி வீட்டுக்கு போகணும், அதனால் அங்கேயே கிளம்ப போயிட்டேன். நான் இங்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனால் தான் அங்கே இருக்கிறவங்க, நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே வருவாங்கன்னு சொல்லிட்டு டூ வீலர்லேயே போயிட்டு கடகடன் வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்றதுக்காக அவசர அவசரமாக போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்துட்டு கடைசியாக இன்னொரு தம்பி வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே போயிட்டு அங்கேயுமே மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தம்பி, தம்பிப்பா பொண்ணு, அம்மா, அதுக்கப்புறம் ஆண்டி ஆண்டி சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. பாப்பாவுக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் எல்லாம் பூசிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வளையலெல்லாம் போட்டு விட்டேன். எங்கள் வீட்டு குட்டி க்யூட்டி நாட்டின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா க்யூட்டாக பேசுவாள். எங்கள் எங்கள் வீட்லேயே பார்த்திங்கன்னா, வீட்டிலேன்னு இல்லை, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த குட்டி பாப்பாவை ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. போகிற இடத்துலலாம் வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ பண்ணுறாங்க அம்மாவுக்கு பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் அவளுக்குமே பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி உட்கார வச்சு நான் மஞ்சளெல்லாம் பூசி விட்டேன், வளையலெல்லாம் போட்டு விட்டேன். ரொம்பவே குஷியாயிட்டா குட்டி பாப்பா. எல்லாருமே வந்து போனதுக்கப்புறம் கடவுளுக்கு பார்த்திங்கன்னா ஆளாக்கு சுற்றணும். அதனால் ஆளாக்குக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆளாக்கு சுற்றிட்டு வெளியில் கொண்டு போயிட்டு அந்த ஆளாக்கு தண்ணியை வந்து கால் படாத இடமா கொட்டிட்டு வந்துடுவேன். அந்த அளவுக்கு திருஷ்டி இருக்கும் சாமிக்கு. நம்மளே அழகாக ரெடியானா திருஷ்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி போட்டுப்போம். நம்ம வரலட்சுமி பூஜை இந்த அளவுக்கு அழகாக பண்ணுவோம். எந்த மாதிரி பண்ணாலும் பார்த்திங்கன்னா திருஷ்டின்றது கடவுளாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் சரி எடுத்துடணும். அதனால தான் கடைசியாக வந்துட்டு ஆளாக்க சுற்றி திருஷ்டி கழிச்சிட்டேன். என்னுடைய வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்ஸ், லைக்ஸையுமே தெரியப்படுத்துங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.